Thank you.

இந்த எப்படி போக்குவேன் தெரியாம சார் சார் எனக்கு எல்லாம் தெரியும் காளான்களும் புள்ளுரிவுகளும் கோடாளி காம்புகளும் எல்லா கல்லூரிகளையும் உண்டு அவர்களை திருத்தவே முடியாது பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும் இது ஆசனுடைய தலைவி மாணவர்களே இந்த மணியான மாணவனை பாருங்கள் இவனை கண்டு திருந்துங்கள் வாழ்ந்தால் இவனைப் போல் வாழ வேண்டும் உயர்ந்தால் இவரை போல் உயர வேண்டும் இவன் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி என் பேரு ராஜேந்திரன் நல்ல பெயர் அழகான பெயர் போய் உட்கார்

எழுத்து வீட்டுல நான் இருக்கேன் என் பேரு என்னங்க சிறப்பு இருக்கு அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல ஆமா குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க பேரோழி பத்மினிய கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க

ஒரு நாள் ஆகுது கொஞ்சிருப்பா அப்படி எது பண்ணு சாமியா தங்கமான குழந்தை சும்மா ஒரு பிரியத்துல ஒரு பாசத்துல எடுத்து வச்சிருக்கேன் அது சரி வயசு வந்து ஒரு பொண்ணு எதிர் வீட்டுக்கு வந்துட்டா போதுமே அந்த வீட்டு குழந்தைங்க மேல பாசம் பொங்கி வழியுமே நடக்கட்டும் நடக்கட்டும் தேக்கிற வேலை பாராட்டி ஊர்ல என்ன பண்ண உனக்கு என்னடா இந்திய ப்ரொஃபசரா இருக்காரு ஐ கோவிந்த சாரு அவங்க கூட என்ன விஷயம் இந்தியில கொஞ்சம் வீக்கு உங்க ஃபாதர் கிட்ட டியூஷன் படிக்கான்னு வந்தேன் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பாத்து இருக்காரு உட்காருங்க உட்காருங்க வந்துருவாரு குட் ஈவினிங் சார் குட் ஈவினிங் குட் ஈவினிங் யாருப்பா என்ன தெரியலீங்க காலையில காலேஜ்ல கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பதிலாம் போட்டு ஓ நம்ம ஏ குரூப் ஸ்டூடண்ட் இல்லையா எனக்கு ஆமரு ஆமா என்ன விஷயமா இருந்த

ஓகே சார் அப்போ பிசியா பிளான்ஸ் சொல்லுங்க நான் இப்ப எனக்கு அட்வான்ஸ் தேவையில்லை மந்த்லி ஹண்ட்ரட் ரூபீஸ் எனக்கு என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து ஒழுங்கா படிக்க வரணும் எடையில பிச்சிக்காம தான் சரி சரி சார் நாளைக்கு சாயந்திரம் கரெக்டா ஆறு மணிக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன் சார் நீங்க என் வீட்டுக்கு வந்ததை விட நான் உங்க வீட்டுக்கு வந்தா என்ன சார் நோ நோ நீங்க என் வீட்டுக்கு ஒரே ஒரு நல்லா இல்ல ஏன்னா இங்க ஒரே டிஸ்ட்டிஸ்ட்டியா இருக்கும் ஏமாந்துச்சியா மா

முடிக்கல அவ்வளோதான் ஆமா ஆ பனிச்சாமட்டிக்கு எடுத்தா அப்படி புதுசாக குடி வந்திருக்காங்கள அவங்க யாரு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியுமா அந்த ஆளு காலேஜில ஏதோ ஹிந்தி வாத்தியாரா அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணும் இருக்குது நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுட்டிக்கிட்டு இருக்காங்க அவனுக்கு ரெண்டு பேரும் எப்படி படுத்தாண்டா அதனால்தான் அவன்கிட்ட நான்ப்ப பார்த்து பார்த்து ஏன்டா குருவா இந்தாலும் கூட அந்த வீட்டுல இருக்காரு ஆமாங்க அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும் டெய்லி காலையில அஞ்சு மணிக்கும் சாயங்காலம் ஆறு மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு எங்க ஓடுறாரு எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல ஓஹோ அப்போ டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு அவர் ஓடுவார் இல்ல விநாயகா எப்படியாவது ஓடி கை கிழவனால அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காய்களுக்கு கட்டு போடுவேன் உடனே அந்த மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும் இதையே சாக்கா வச்சு நானும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியா அந்த பொண்ணை லவ் பண்ணிருவேன் தயவு செஞ்சு அவன் வச்சிருப்பா அப்பா விநாயகா வாழ்க என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க நான் இல்லையா பெண்ணா இருக்கோம் சார் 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 என்னது போனாலே காணும் அயூஜ் ரொம்ப ஆளமா இருக்கும் இருக்கு சார் என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா சார் வேலைக்கு தண்ட சொல்றது நிட்டு ஊரே சுத்தி தாலையறான் ஒரு வேற வீட்டுக்கு போறது கிடையாது இவனுக்கு திஷ்டி ஒரு கேடா சே புப்புடா நகம் போக்கறே ஏண்டா டேய் ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் கூட வாங்கிட கூடாது அது கூட நானா செய்யணுமா அந்த வெயில போய் ஒரு மணி நேரம் கியூல யார் நிப்பா நீயே போய்டு வா வெயில என்ன கரஞ்சா போய்டுவா பெரிய கலெக்டர் புள்ள சாதாரண வாட்ச்மேன் புள்ள தான்டா நீ சரி விடுங்க ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணே பெத்து வச்சிருக்கோம் அவன் ஏன் வெயில போ சொல்றீங்க நீங்க தான் ஒரு நேர போய்ட்டு வாங்களே நீ இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்து அவனை கெடுத்து வச்சிருக்க அவன் என்ன சின்ன பிள்ளையா தடி மாதிரி வளர்ந்துருக்கான் அவனுக்கு என்ன திருஷ்டி வேண்டி இருக்கு பாருங்க அவன் என்னதான் பெரியவன வளர்ந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பச்சை குழந்தைதான் அதாவது குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியாவில ஏழு எட்டு இருக்கு நம்ம குழந்தை ரோட்ல குறுக்கு மறுக்குமா போகும்போது அவங்க எப்படி எல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா அதுக்காக தானே நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்